Erode Veerappan சத்திரத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மலேசிய பாமாயிலுக்கு பதில் உள்நாட்டு தேங்காய், கடலை, எள், எண்ணெய் ஆகியவற்றை ரேஷன் கடையில் வழங்கக் கோரி தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில செயற்குழு உறுப்பினர் பூபதி தலைமை தாங்கினார்.
ரேஷன் கடைகளிலே பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை விற்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் 7/2/2024 அன்று சென்னை தலைமைச் செயலகத்தை நோக்கி ஒரு அமைதியான உண்ணாவிரத போராட்டத்தினை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமும் அதனுடைய துணை அமைப்புகள் மற்றும் ஆதரவு அமைப்புகள் ஆரம்பித்தது. அது அரசு அந்த உண்ணாவிரதத்தை நடத்த விடாமல் தடை செய்தது. அடுத்த நாள் மீண்டும் சென்னையில் கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் என்கின்ற போராட்டத்தினை அறிவித்தோம். அதையும் நடக்க விடாமல் முறியடித்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காக்கும் இந்த தேங்காய் விலைகளை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையில் ரேஷன் கடைகளிலே தேங்காய் எண்ணெயை நாங்கள் விற்க வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கைக்கு அரசு தடை விதித்து கொண்டு தொடர் குடைச்சல் ஏற்படுத்தி கொண்டுள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தல் அறிக்கையிலே 69வது அறிக்கையாக தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடையில் விற்கப்படும் என்று உறுதிமொழி தந்தார்கள். அந்த உறுதிமொழியை கடைபிடிக்காமல் கடந்த 3 ஆண்டுகளாக இழுத்து கொண்டுள்ளார்கள். இது தொடர்பாக மீண்டும் இன்று ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தினை 22 இடங்களிலே தமிழக அளவில் 22 இடங்களிலே அறிவித்துள்ளோம். இங்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டுள்ளது. மீண்டும் வருகின்ற 16ஆம் தேதி சென்னை கோட்டையிலே மீண்டும் முற்றுகை போராட்டத்தை தொடருவோம் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.